பீகார் தேர்தலுக்கு பிறகு இந்தியாவில் அரசியல் மாற்றம் ஏற்பட போகிறதா? பாஜக என்டிஏ கூட்டணிக்குள் மாபெரும் பிளவு ஏற்பட்டதா? என்டிஏ கூட்டணிக்குள் களங்கம் ஏற்பட்டிருக்கிறதா? தொகுதி பங்கீட்டில் பெரும் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. பாஜகவும் சிராக் பாஸ்வானும் போடக்கூடிய பிளான் என்ன? நிதிஷ்குமார் அதிருப்தி அடைந்திருக்கிறார். இந்த தேர்தலில் தனித்து போட்டியிட போறாரா? கோபாசே நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். பீகார்ல தேர்தல் களம் சூடு பிடித்திருக்கு. இதுல தொகுதி பங்கீட்டும் நிறைவடைந்திருக்கு. அதுல என்டிஏ கூட்டணி சார்பாக தொகுதி பங்கீடை நிறைவு செய்திருக்கிறாங்க. அந்த தொகுதி பங்கீட்டில் அதிருப்தி அடைந்த நிதிஷ்குமார் பாஜக கட்சிக்குள்ளேயும் என்டிஏ கூட்டணிக்குள்ளேயும் களங்கம் ஏற்படுத்துவதுமாக புது விஷயத்தை செய்திருக்கிறார். இது பாஜகவும் சிராக் பாஸ்வானும் புது பிளான் போட்டு நிதிஷ்குமாரை பின்னுக்கு தள்ள பார்க்குறாங்களா அப்படின்னு மக்கள் அங்கே கேள்வி எழுப்பியிருக்காங்க. கடந்த பீகார் தேர்தலில் 114 இடங்களில் போட்டியிட்டு இருக்கிறாங்க ஜேடியு கட்சி. ஆனால் இந்த தேர்தலில் பாஜகவும் 101, ஜேடியும் 101, அதாவது சரிசமமாக பிரிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதை நம்ம சமமாக பார்த்தாலுமே இதற்கு முன்னாடி நிதிஷ்குமார் ஒரு கோரிக்கை வச்சிருந்தார், இந்த முறையாவது பாஜகவோட அதிக இடத்துல போட்டியிடணும் அப்படின்னு. ஆனால் அந்த கோரிக்கை நிறைவேறல. அதுதான் பாஜகவுக்கு 101 தொகுதி, ஜேடியும் 101 தொகுதி. சிராக் பாஸ்வான் என்ன சொன்னாரு, இந்த தேர்தலில் 40 தொகுதி கிட்ட கொடுத்தாதான் நான் போட்டியிடுவேன், எல்லாம் தனித்து போட்டியிடுவேன்னாரு. ஆனால் சிராக் பாஸ்வானுக்கு 29 தொகுதியை அலாட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்துஸ்தானி அவாம் மோர்ச்சாவும் ராஷ்டிரிய லோக்தளா இந்த இரண்டு கட்சிகளுக்கும் தலா 6 தொகுதிகள். தொகுதி பங்கீடு, தொகுதி உடன்பாடு குறித்து பாஜக தலைமையில் ஒரு கூட்டம் நடத்தியிருக்கிறாங்க. அந்த கூட்டத்தில் பீகாரோடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்கள் பங்கெடுக்கல, புறக்கணித்திருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. இந்த புறக்கணிப்பு தொகுதி பங்கீடில் ஏற்பட்ட அதிருப்தியா, இல்லை அடுத்த தேர்தலில் ஏற்கனவே கடந்த தேர்தலில் நிதிஷ்குமார் அவர்களை பின்னுக்கு தள்ளுறதுக்கு சிராக் பாஸ்வானை கொண்டு வந்திருந்தாங்க. மக்களவை தேர்தலில் சிராக் பாஸ்வான் 5 தொகுதிகளையும் வெற்றி பெற்றார். சிராக் பாஸ்வானை நிதிஷ்குமார் பரம எதிரியா நினைக்கிறாரு அப்படின்னு தகவல் அறிந்த வட்டாரங்கள் பீகார்லேருந்து சொல்றாங்க. ஆனால் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. சிராக் பாஸ்வானை கொண்டு வந்து ஜேடியு கட்சியை உடைக்க பார்க்குறாங்க பாஜக அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரங்கள் படி தெரிகிறது. இது மட்டும் இல்லாமல் பாஜக எப்படியாவது தனித்து போட்டிட்டு முன்னுக்கு வந்திருக்கிறாங்களா அப்படின்லாம் கிடையாது. ஏதோ ஒரு கட்சியில கூட்டணி வைத்து வெற்றி பெற்ற பிறகு அந்த கட்சியை உடைக்கிறது. அப்படி உடைக்கலைன்னா அவங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்க, எத்தனையோ கட்சிகளை உடைத்திருக்கிறாங்க. தன் தோள் மீது ஏறி வருவாங்க, வந்ததுக்கப்புறம் அவங்களே காலவாரி விட்டுருவாங்க அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள்லாம் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாக இருக்கிறது. அந்த மாதிரியாக நிதிஷ்குமார் அவர்களை கூட்டணி வைத்து பீகாரில் இப்போ நேற்று முளைத்த இதுக்கு முன்னாடி கடந்த 2005லேருந்து நிதிஷ்குமார் முதல்வராக வந்துட்டு இருக்கிறாரு. வந்துட்டு இருக்கும் பொழுது அவரை பின்னுக்கு தள்ளிட்டு இப்போ பாஜக நேற்று முளைத்த காளான் அவங்க முன்னாடி போகிறாங்க அப்படின்னு நிதிஷ்குமார் கடுமையான குற்றம்லாம் சாட்டியிருக்கிறாரு. இதற்கு மத்தியில் தான் பாஜக இந்த மாதிரியான செயல் செய்ததுனால ஜேடியு கட்சியில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் எல்லாம் ராஜினாமா கடிதத்தை எழுதியிருக்கிறாங்க. எழுதுனது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான கட்சியிலையும் போய் இணைந்திருக்கிறாங்க. யார் ராஜினாமா கடிதத்தை எழுதியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா எம்பி அஜய் மண்டல், ஜேடியு கட்சியில் இருக்கக்கூடிய எம்பி அஜய் மண்டல் ராஜினாமா கடிதத்தை எழுதிட்டார். ராஜினாமா கடிதத்தை என்ன எழுத சொல்றாரு? அது என்னுடைய சொந்த தொகுதி, அந்த தொகுதிக்கு யாருக்கு சீட்டு கொடுக்கணும் யாருக்கு சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு என்கிட்டையாவது கேட்டு ஆராய்ந்திருக்கணும். ஆனால் அதை எதுவுமே செய்யலை, எனக்கு இந்த கட்சியில் இருக்கவே விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராஜினாமா கடிதத்தை எழுதியிருக்கிறாரு. இதே மாதிரி கூடுதலாக ஜேடியு கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏஸும் ராஜினாமா செய்து கொண்டு தேஜஸ்வி யாதவ் அவர்கள் கட்சியில் இணைந்திருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியே இருக்கு. அவங்கெல்லாம் யார் யாருன்னு பார்த்தோம்னா, பூர்வியா தொகுதியின் முன்னாள் எம்பியா இருந்த சந்தோஷ் குஸ்வாஹா அவங்களும், கோஷி தொகுதியோடைய எம்எல்ஏ ராகுல் சர்மா அவர்களும், பங்கா தொகுதியின் எம்பி கிரிதாரி யாதவோடைய மகன் ஜானகியா பிரகாஷ் ரஞ்சன் ஆகியோர் இவங்கெல்லாம் கட்சியிலிருந்து விலகி தேஜஸ்வி யாதவ் அவர்கள் கட்சியில் இணைந்திருக்கிறாங்க அப்படிங்கிற அங்க இருக்கக்கூடிய கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. ஏன் இந்த குழப்பம், ஏன் இந்த அதிருப்தி அப்படின்னு பார்த்தோம்னா, ஜேடியு கடந்த முறை 114 தொகுதியில போட்டிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த முறை வெறுமனே 101 தொகுதி தான் கொடுத்துருக்காங்க. நிதிஷ்குமார் அவர்கள் போட்ட பிளான் என்ன? போன தடவை விட இந்த தடவை அதிக தொகுதி கிடைக்கணும், பாஜகவோட அதிக தொகுதியில் போட்டியிடணும், வெற்றி பெறணும் அப்படின்னு நினைத்திட்டு இருந்தாங்க. நிதிஷ்குமார் அவர்கள் நினைத்தது எதுவுமே நடக்கல. பாஜக நிதிஷ்குமாரை பின்னுக்கு தள்ளிடுச்சு. பரம எதிரியான சிராக் பாஸ்வானை உள்ள நுழைத்து இவர்கிட்ட நிதிஷ்குமார்கிட்ட இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 9 தொகுதிகளை பிடுங்கி சிராக் பாஸ்வானுக்கு பாஜக கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு நிதிஷ்குமார் அவர்கள் தரப்பிலிருந்தே தெரிவிக்கிறாங்க. அதனால தான் பாஜக ஏற்படுத்திய கூட்டணி உடன்பாடு கூட்டத்துக்கு நிதிஷ்குமார் புறக்கணித்திருக்கிறார். அப்ப பீகாரோடைய தேர்தல் தான் இந்திய அரசியல்லையே பெரும் மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்னு சொல்றாங்க. பீகாரோட தேர்தலை கண்ணும் கருத்துமாக அனைத்து மக்களும் கவனித்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு பாஜக ஒரு மாநிலத்தில் இத்தனை நாட்களாக அங்கிருந்து எதுவுமே செய்தார்களா? அந்த பாஜக தான் ஆட்சியில் இருக்குது, டபுள் இன்ஜின் கே சர்க்காருன்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய கல்வி வளர்ந்துருக்கா, பொருளாதாரம் வளர்ந்துருக்கா, வேலைவாய்ப்பு வளர்ந்துருக்கானா? எதுவுமே வளராத மாநிலத்தில் மக்கள் அந்த தலைவரை தேர்ந்தெடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியோடவே தொடர்ந்து பீகார் அரசியல் களம் படபடபடன்னு போயிட்டே இருக்கு. இதனால தான் இந்த தேர்தலை கூடுதலாக கவனம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். என்டிஏ கூட்டணி சார்பாக தொகுதி பங்கீடு கூட்டத்தில் கலந்து கொண்டிருப்பாங்க. அவங்க யார் யாருன்னு பார்த்தோம்னா லல்லு சிங், சஞ்சய் ஷா தொகுதி பங்கீடு கூட்டத்துக்கு என்டிஏ கூட்டணி சார்பாக கலந்து கொண்டிருக்கிறாங்க. கலந்து கொண்ட இவர்கள் இவங்களும் அவங்களோட தரப்பாக என்ன சொல்ல வராங்கன்னா, கடந்த முறை இவ்வளோ கொடுத்துருந்தாங்க, இந்த முறை இவ்வளோ கொடுத்துருக்குறாங்க, இது ரொம்ப அதிருப்தியாக இருக்குது, இந்த மாதிரி அதிருப்தியாக இருக்குது, எங்களுக்கு தொகுதி பங்கீட்டிலே உடன்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களையும் தெரிவித்திருக்கிறாங்க. இப்போ இந்த நிலையில் நீங்கள் இருந்து பார்த்தீங்கன்னா, நிதிஷ்குமார் அவர்கள் கடந்த 10-15 ஆண்டுகளாக ஆட்சியிலேயே இருக்கிறாரு. அப்படி இருக்கின்ற பொழுது பெரிய கட்சி, பீகார்லேயே பெரிய கட்சி ஜேடியு கட்சி, அதையே பின்னுக்கு தள்ளுறாங்க பாஜக. சிராக் பாஸ்வான் உள்ள நுழைத்து, அவர் ஏற்கனவே கேபினெட் மினிஸ்டராக இருக்கிறாரு, அவரை நிதிஷ்குமாருக்கு எதிராக என்டிஏ கூட்டணியிலேயே நிதிஷ்குமார் அவர்களுக்கு எதிராக நிதிஷ்குமார் அவர்களை அடக்கும் விதமாக வந்து சிராக் பாஸ்வானை முன்னிலைப்படுத்தி நிதிஷ்குமார் அவர்களை ஒடுக்க பார்க்குறாங்க அப்படிங்கிற தகவல் தெரிகிறது. அப்போ நிதிஷ்குமார் இதெல்லாம் கண்டு அதிருப்தி ஏற்படுத்தி கூடிய விரைவில் இப்படி சொன்னால் கூட சொல்லலாம், நான் இந்த தேர்தலை தனித்தே போட்டியிட போகிறேன் அப்படின்னு. ஏன்னா இப்போ என்டிஏ கூட்டணியில் களங்கம் ஏற்படுத்தியிருக்கு, நிதிஷ்குமார் என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகுவதற்கான கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கலாம் சொல்கிறாங்க. ஏன்னா துரோகம் தலைவிரித்தாடுகிறது, நம்பிக்கை துரோகம்னு என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. பாஜகவுடைய ஒரு முக்கிய நோக்கம் 365 நாளும் தங்களுடைய இதயங்களில் தேர்தல் தேர்தல் தேர்தல், தேர்தலில் எப்படி வெற்றி பெறலாம், யாரோட கூட்டணி வைத்தா வெற்றி பெறலாம், கூட்டணி வைத்த பிறகு அந்த கட்சிகள்லாம் உடைத்துறது. ஒடிசாலெல்லாம் அந்த மாதிரி தான் செஞ்சுருக்கிறாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களுடைய மனதையும் புண்படுத்தி இருக்கிறாங்க. அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும்னு சொல்லுவாங்க. ஆனால் பாஜக அப்படிங்கிற கட்சி தன்னுடைய ஐடியாலஜியை முன்னிலைப்படுத்தி அரசியலில் பிழை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது எல்லாரோடைய கருத்துக்களாகவும் எதிர்பார்ப்புகளாகவும் இருக்கு. அப்போ நம்ம ஒரு பக்கம் நிதிஷ்குமார் அவர்களும் ஒரு பக்கம் ஜம்பிங் குமார்னு சொல்கிறாங்க. யார் யார் ஆட்சிக்கு வராங்களோ அவங்களோட கூட்டணி வைத்து கொண்டால் நம்ம ஆட்சியில் அங்கே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வியூகம் உத்தி முறையை பயன்படுத்தி அவர் ஆட்சிக்கு இருக்கிறாரு. இப்போ அவரோட யுத்திக்கே ஆப்போசிட்டா பாஜக இன்னொருத்தர் இறக்குறாங்க. அப்ப நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்கணும். பாஜகக்குள்ளேயே இந்த மாதிரியான குளறுபடிகள், கூட்டணிக்குள்ள குளறுபடிகள் இருக்கின்ற பொழுது இவங்க அந்த மாநிலத்துக்கு முதல்வராக வந்தா அந்த மாநில மக்களுக்கு குளறுபடி ஏற்படுத்துவாங்களா மாட்டாங்களா? நீங்களே சொல்லுங்க. யூனிட்டி ஸ்ட்ரென்த், ஒற்றுமையே பலங்கிறாங்க. கட்சிக்குள்ளேயே உங்களுக்கு ஒற்றுமை இல்லை, அப்புறம் எப்படி இவங்க மாநிலத்தை ஒற்றுமையாக மாற்றுவாங்க? இதெல்லாம் எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாக இருக்குது. அதனால நிதிஷ்குமார் அவர்கள் தனித்து போட்டியிடுவாரா, போட்டியிட மாட்டாரா, இல்லை பாஜக கூட்டணியில் இன்னும் என்னென்ன பிரச்சனைகள் நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஆனால் தேர்தலை சந்திக்க இருக்கிற மாபெரும் கட்சினா அது JDU, RJD தான். ஆர்ஜேடி தலைமையிலான ஆட்சி அங்கே அமைந்தால் மக்களுக்கு இன்னும் நல்லது நடக்கும். ஏன்னா who is fitted CM கேண்டிடேட்க்கு தேஜஸ்வி யாதவ் அவர்களை தான் மக்கள் பெரும்பான்மையாக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து பார்ப்போம், யார் அந்த தலைவர், பீகாரில் யார் முடிசூட போறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன்.